நிறைய பேருக்கு இந்த பிஎம் கிசான் ஃபண்ட் டூ தௌசண்ட் வந்து நிறைய பேருக்கு வரல அப்படின்றத நிறைய பேர் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்க சோ உங்களுக்காக உங்களோட ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்றது உங்களுக்கு வரைக்கும் எத்தனை தவணை பணம் போட்டுருக்காங்க என்ன பேங்குக்கு போகுது அப்படின்ற எல்லா விஷயம் எப்படி அப்படின்ற ஒரு வீடியோ சொல்றேன் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அதுக்கு மாதிரி நீங்க நம்ம சேனல் பண்ணல்கரை பண்ணுங்க அப்பதான் இது போல ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் வாங்க வீடியோ போயிடலாம் நீங்கள் என்ன ப்ரௌசர் கிசான் அப்படி சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க உங்களுக்கு வெப்சைட் பிஎம் கிசான் டாட் ஜிஓவி டாட் இன் வெப்சைட் வரும் இந்த வெப்சைட் நீங்கள் ஓபன் பண்ணீங்க நானும் இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன் ஸோ உங்களுக்கு ஓப்பன் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் வரும் ஸோ இது வந்து நியூ ஃபார்ம் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு நீங்கள் லிவா ரெஜிஸ்டர் பண்ணால் பண்ணிக்கலாம் அதை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தேவையான கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க நான் வீடியோஸ் யூஸ் போறேன் அப்புறம் இசி நீங்க பண்ணலாம் அப்படின்னா கேவைசி பண்ணணும் அதை பற்றி நான் சொல்கிறேன் நோக்கிய வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு பெனிஃபிஷரி லிஸ்ட் அப்புறம் அதுக்கான ஒரு மொபைல் ஆப் இருக்கு கேசிசி ஃபார்ம் என்ன டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஹெல்ப் டிஸு ஹெல்ப் டிஸ்க் இது நிறைய நிறையா இருக்கு மொபைல் நம்பர் அப்டேட் பண்றது மாதிரி நிறைய இருக்கு ஸோ இதுல நீங்க மேலே பாத்தீங்கன்னா கோன் இவர் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை ஓபன் பண்ணீங்க நான் நான் நியூ டேப்ல ஓப்பன் பண்ணிக்கிறேன் என்கிட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு கேட்கும் ஸோ உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியும் அப்படின்னா நீங்க டேட்டா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேப்ஷா கொடுத்து சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியல அப்படின்னா கோன்இவர் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்கல அதை கிளிக் பண்ணிக்கங்க அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும் நீங்கள் என்ன நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பர் கொடுங்க மொபைல் நம்பர் ஆதார் நம்பர் ரெண்டுமே வச்சு பார்த்துக்கலாம் நான் மொபைல் நம்பர் யூஸ் பண்ணிக்கிறேன் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு அதில் இருக்க கேப்சாவாக அப்படியே டைப் பண்ணுங்கள் இப்போ கேப்சா ஃபில் பண்ணிவிட்டு கேட் மொபைல் அப்படின்னு கொடுத்தோம்னா நம்ம ஓடிபி சென்ட் ஆகும் ஸோ நம்ம மொபைல் நம்பருக்கு ஓடிபிமே வந்துடுச்சு அதை பார்த்து நம்ம அப்படியே டைப் பண்ணிக்கலாம் டைப் பண்ணிவிட்டு கெட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஃபார்மர் நேம் என்ன அவங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கிடச்சிரும் ஸோ அகைன் போயிட்டு நான் திரும்ப வந்து அந்த நியூ டேப்ல நோ டேப்ல ஓப்பன் பண்ணிக்கிறேன் அந்த கேவிசிசி நான் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து இந்த டேப்ல இருக்கட்டும் நம்ம நியூ டேப் ஓபன் பண்ணிட்டு நம்பர் கொடுத்துக்கலாம் திரும்ப வந்து நம்ம கேப்சா கொடுத்துக்கலாம் கேப்சா கொடுத்துட்டு கெட் ஓடிபி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும் என்ன மொபைல் நம்பருக்கு சென்ட் பண்ணிருக்கோம் அப்படின்ற மொபைல் நம்பருமே நமக்கு கீழே இருக்கும் ஸோ ஓடிபி அதை பார்த்து நம்ம டைப் பண்ணிக்கலாம் டைப் பண்ணிட்டு கெட் டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத காட்ட ஆரம்பிச்சிடும் ஸோ பொரு அக்கவுண்ட் இன்ஆக்டிவா இருக்க அக்கௌண்ட் எடுத்து நான் பாத்துருக்கேன் அக்கௌண்ட் பாத்தீங்க அப்படின்னா உங்க ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு பண்ணுங்க உங்க நேமு உங்க அட்ரஸ் போன் நம்பர் இதெல்லாம் இருக்கும் அப்டேட் கொடுத்து அப்டேட் பண்ணலாம் அப்டேட் பண்ணிக்கலாம் அதோட எலிஜிபிலிட்டி லேண்ட் சீடிங் எஸ் இருக்கணும்இகேஒசி எஸ்என் இருக்கணும் ஆதார் பேங்க் அக்கௌண்ட் சீடிங் எசன் இருக்கணும் இந்த மூணு இதுமே எஸ் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டில் ரெண்டாயிரம் ரூபா காசு போடுவாங்க ஒருவேளை உங்களுக்கு லேண்ட் சீடிங்கில் வந்து நோ அப்படின்ற மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து லேண்ட் வச்சுருந்தீங்க இல்லை போதுமான அளவுக்கு லேண்ட் வச்சிடல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்க வேளாண் விரிவாக்க மையத்தில் போயிட்டு இதுக்காக இதுக்காக நீங்கள் அவங்ககிட்ட பேசி உங்களுக்கு லேண்ட் இருக்கிறக்கான ப்ரூஃப்லாம் எல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த லேண்ட் லேண்ட் சீடிங் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி விட்டுருவாங்க நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இ கேசி ஸ்டேட்டஸ் இதுமே நீங்க இ கேசியுமே முடிச்சிருக்கணும் சோ முடிக்கலாம் அப்படின்னா இங்க நோன் இருக்கும் சோ இ முடிக்கிறதுக்கு இந்த வெப்சைட்ல போனீங்கன்னா இ கேசி ஒரு ஆப்ஷன் இருக்கும் இதை ஓப்பன் பண்ணி நீங்க போய் இ கேசி முடிச்சுக்கலாம் இகேசி எப்படி பண்ணணும் தெரியல அப்படின்னா நீங்க இகேசி வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க நான் கண்டிப்பா உங்களுக்கு போறேன் சோ நீங்க ஆதார் நம்பர் கொடுத்து சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டீடெயில்ஸ் கேட்கும் அதை ஃபில் பண்ணி நீங்க ஓட்டிட்டு வச்சு வெரிஃபை பண்ணலாம் இல்ல பயோமெட்ரிக் வச்சுமே வெரிஃபை பண்ணலாம் ஸோ இது ரெண்டு மெட்டில் நீங்க வந்து கீகே ஒய்சி பினிஷ் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம் வந்து ஆதார் பேங்க் அக்கௌண்ட் சீலிங் ஸ்டேட்டஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து உங்க ஆதார் கூட உங்க பேங்க் அக்கௌண்ட்டை சீட் பண்ணி வைக்கல லிங்க் பண்றது வேற சீட் பண்றது வேற ஸோ சீட் பண்ணணும் அது வந்து நீங்க பேங்க்ல சொல்லி சீட் பண்ண சொல்லலாம் அப்படி இல்ல அப்படின்னா என்பிசிஐ வெப்சைட்ல போயிட்டு லிங்க் பண்ணிக்கலாம் அப்படி இல்ல ஆதார் லிங்க் பண்ணுற ஆப்ஷனுக்கு அதை லிங்க் பண்ணீங்கன்னா இந்த ஸ்டேட்டஸ் மாறிடும் இந்த மூணு இதுல எது ஒன்று உங்களுக்கு நோல இருந்தாலும் உங்களுக்கு அமௌண்ட் வராது நீங்க எலிஜிபிள் ஆன பர்சன் கிடையாது லேண்ட் சீடிங் அப்படின்னா வேளாண் விரிவாக்க மையத்தவிய அணுகணும் ஏகேசி பண்ணிங்கன்னா நீங்களே பண்ணலாம் சிஐசி சென்டர் சென்டர்ஸ்ல போய் கூட பண்ணலாம் பேங்க் அக்கௌண்ட் சீடிங்னா நீங்களே போயிட்டு என்பிஐசி வெப்சைட் அதுல ஆதார் பண்ணலாம் அப்படி இல்ல அப்படின்னா நீங்க பேங்க்ல போயிட்டுமே இது பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம் வெரிஃபை அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்காது இதெல்லாம் உங்களுக்கு எலிஜிபிள் ஸ்டேட்டஸ் முடிஞ்சிடும் அதுக்கப்புறம் உங்களுக்கு லாஸ்ட் எந்த இன்ஸ்டால் பேமெண்ட் வச்சு அந்த டீடெயில்ஸ் கிட்டே கொடுத்துருப்பாங்க இந்த அக்கௌண்ட் வந்து இன்ஆக்டிவிட்ல இருக்கு ஏன்னா அந்த பர்சன்ஸ் இல்ல இப்போ அதனால இந்த அக்கௌண்ட் வந்து இன்ஆஆக்டிவிட்ல இன்ஆக்டிவ்ல இருக்கு அதனால காட்டலாம் உங்களுக்கான செக் பண்ணணும் அகைன் சொல்றேன் அந்த எலிஜிபிலிட்டில உங்களுக்கு மூணுமே வந்து கிரீன் டீக் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கான பணம் கரெக்டா வரும் இந்த மூணுமே எனக்கு கரெக்டா இருக்கு அப்பயுமே எனக்கு காசு வரல அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க ஆதார் வெப்சைட்ல லாக்இன் பண்ணி எந்த அக்கௌண்ட் கூட ஓகேவா எந்த பேங்க் அக்கௌண்ட் கூட உங்க ஆதார் சீடிங் ஆகிருக்கு அப்படின்றத செக் பண்ணுங்க ஒருவேளை நீங்க ஒரு அக்கௌண்ட்ல தேடிட்டு இருக்கலாம் உங்களுக்கு நிறைய அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல தேடிட்டு இருப்பீங்க ஆனா உங்க ஆதார் கூட சீடிங் ஆயிருக்கா பேங்க் அக்கௌண்ட் வேற ஒரு அக்கௌண்டா இருக்கும் அந்த அக்கௌண்ட் தான் அமௌண்ட் போயிருக்கும் சோ இதெல்லாமே நீங்க கரெக்டா பாத்துக்கங்க சோ இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு அப்பயுமே வரல அப்படின்னா அது வந்து ஆன்லைன் மூலயமா கம்ப்ளைண்ட் பண்ணி நம்ம வாங்கலாம் சோ அது எப்படி அப்படின்றத நான் நெக்ஸ்ட் சொல்றேன் இப்போதைக்கு இது மூணு சேட்டிஸ்மே செக் பண்ணிக்கோங்க பேங்க் அக்கௌண்ட் போய் செக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் சாரி உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியல இந்த மாதிரி எடுத்துக்கலாம் ஸோ இப்போ வந்து எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்த்துக்கலாம் ஓகே ஸோ இப்போ வந்து நீங்கள் இந்த இகேவைசி அப்புறம் வந்து லேண்ட் சீடிங் எல்லா ஆப்ஷன் பார்த்து எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது பேங்க் அக்கௌண்ட் சீடிங் ஆகி தான் இருக்குது அப்படின்னா ஸோ எனக்கு இந்த தவணைக்கான அமௌண்ட் வரல அப்படின்னா அதை எப்படி நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி வாங்குறது அப்படின்றத நான் சொல்கிறேன் ஸோ நீங்கள் வந்து இந்த பிஎம் கிஷான் வெப்சைட் ஹோம் பேஜ் வந்துருங்க பிஎம் கிணான் டாட் ஜிஓவி டாட் இன் அப்படின்னு தான் இந்த வெப்சைட் ஹோம் பேஜு ஸோ இதை ஸ்கோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா ஹெல்ப் டிஸ்க் அப்படின்ற இங்கே ஒன்று இருக்கும் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கிளிக் பண்ணிக்கோங்க அதை கிளிக் உடனே உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும் ஸோ உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்கும் அதே நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எப்படி எடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருந்தோம் தெரியல அப்படின்னா போயிட்டு பார்த்து விழுங்க இல்லைன்னா கோவனி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இதை கிளிக் பண்ணி உங்க மொபைல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்னன்னு சொல்லிட்டு உங்களால் பார்த்துக்க முடியும் ஸோ இந்த இடத்துல கேப்ஷா கேப்ஷா ஃபில் பண்ணிக்கோங்க ஸோ நீங்க கேட்டு ஓடிபி அப்படி சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும் அந்த ஓடிபி என்ன பண்ணிட்டு உள்ளே போயிட்டு நீங்க உங்களுக்கு எந்த தவணைக்கான பணம் வரல என்ன விஷயம் எல்லாமே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கம்பெனி ரிஜிஸ்டர் ஆகிடும் அப்புறம் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு கே இருக்குல்ல அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கம்ப்ளைன் ரிஜிஸ்டர் உடனே உங்களுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுப்பாங்க அதை போட்டு நீங்கள் திரும்ப கெட்டு ஓட்டி கொடுத்து என்ன ஸ்டேட்டஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்ம செக் பண்ணிக்கலாம் ஜஸ்ட்டு போய்ட்டு நீங்கள் என்ன ப்ரௌசர் வச்சுக்கிளோ அது போய்ட்டு பிஎம் கான்னு அப்படி சொல்லி சர்ச் பண்ணிக்கோங்க அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்க ஃப்ரெண்ட் பேஜு ஹோம் பேஜ் இப்படி தான் வரும் ஸோ இதில் வந்து நியூ ஃபார்மர்ஸ்லாம் ரிஜிஸ்டர் பண்ணலாம் அதாவது என்ன வீடியோஸ் சொல்லுங்கள் நான் போடுறேன் இப்போதைக்கு உங்களுக்கு அமௌண்ட் பார்க்குறதுக்கு பக்கத்துக்கு ஸ்டேட்டஸ் அப்படின்ற கிளிக் பண்ணுங்கள் இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வரும் என்கிட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கிட்டும் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் நம்பர் கேப் கேட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும் அதை வச்சு நீங்க லாகின் பண்ணி பாத்துக்கலாம் இல்லைன்னா இவர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு உங்க மொபைல் நம்பர் கேட் மொபைல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும் வெரிஃபை பண்ணீங்கன்னா உடல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ன அப்படின்னத காட்டிடும் நெக்ஸ்ட் வந்து அக்கௌண்ட் சீடிங் இகேஒய்சி அப்புறம் வந்து லேண்ட் சீடிங் இல்லாமே கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்க லேண்ட் சீடிங் கரெக்டா இல்லை அப்படின்னா நீங்க வந்து வேளாண் மையத்தை தொடர்பு கொள்ளுங்க அக்கௌன்ட் சீடிங் கரெக்டா இல்ல அப்படின்னா பேங்க்ல பண்ணலாம் ஆனால் வெப்சைட் யூஸ் பண்ணி நீங்க ஆதார் வெப்சைட்ல என்பிசிஐ வெப்சைட் யூஸ் பண்ணி பண்ணலாம் இகைசி உங்களுக்கு பண்ணல அப்படின்னா இக்கேவைசிசிசிசிசி உங்களாலே பண்ண முடியும் இக்கேவைசி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல இந்த கிளிக் பண்ணி ஆதார் நம்பர் கொடுத்தவங்களா இகேஐசி பண்ண முடியும் இல்ல எனக்கு அதெல்லாம் தெரியல அப்படின்னா நீங்க வந்து மையம் சிஎஸ்சி சென்டர்ஸ்ல போயிட்டு கூட பண்ணலாம் இது எல்லாத்தையுமே பண்ணலாம் ஸோ இதெல்லாம் இதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை இகேவிசி கரெக்டாக இருக்குது பேங்க் சீடிங் கரெக்டாக இருக்குது ஹேண்ட் சீடிங்கும் கரெக்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அப்போயுமே அமௌண்ட் வரல அப்படின்னா நீங்கள் என்ன அக்கௌண்ட்டில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து உங்கள் ஆதார் வந்து எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் சீடிங் ஆயிருக்கோ அந்த அக்கௌண்ட்டில் செக் பண்ணுங்க அப்பயுமே வரல அப்படின்னா இங்கே கரெக்டாக இங்கே கீழே வாங்க ஹெல்ப் பொரி ஃபார்ம்னு இருக்கும் இதை கிளிக் பண்ணி இதை கேட்குற டீட்டெயில்ஸாக ஃபில் பண்ணி நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கான அமௌண்ட் கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் இருந்து கொடுப்பாங்க ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ இதில் உங்களுக்கு நிறையா டவுட் இருக்கு கிசான் திட்டம் பற்றி என்ன டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கேளுங்க இதே போல அக்ரிகல்ச்சர் ரிலேட்டான கண்டென்ட் ரெகுலராக பாக்கிறதுக்கு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூட பெல்லைக்கன் வர கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக் அதான் போல ஒரு ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும் ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றதுக்கான வீடியோஸ் வேணுமா என்ன அப்படின்ற உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோஸ் மேக் பண்ணி போடுறேன் ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ மூலமாக ஒரு அடிஷன் இன்ஃபார்மேஷன் நீங்கள் கற்றுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பறேன் நீங்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணி அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரியப்படுத்துங்க அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரஸ்டான வீடியோஸ்ல பார்க்கலாம் கண்டிப்பா உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் பண்ணுங்க நான் ரிப்ளை பண்ணுறேன் கட்டா பாய்